அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற பிசி தேர்வுக்கான ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட தொடர்ச்சியாக கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ஏறக்குறைய ஒரு சிக்ஸ் டேஸாக வந்து நம்ம யூடியூப் சேனலில் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க முடியல. ஸோ அதுக்கான ரீசன் வந்து so forest watcher, forest guard, பிசிஎஸ்ஐக்கான study materials வந்து நம்ம புக்ஸாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து நல்ல விதமான ஃபீட்பேக் வந்து கொடுத்துட்டு இருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி. ஸோ இப்போ நம்மக்கிட்ட புக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஃபாரஸ்ட் வாட்சர், கார்டு, பிசிஎஸ்ஐக்கான புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆறு டு பத்து வரையும் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி ஸ்டடி பேக்கேஜை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். புக்கோட ரிவ்யூ பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். ஸோ அதை க கம்பல்சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பதிவில் கொடுக்கக்கூடிய என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, பிசிக்கான ரிசல்ட் எப்போ சார் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ மெயினாக இந்த கொஸ்டின் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல், அதாவது பிசிக்கான ரிசல்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபிசிக்கல் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ள ஃபிசிக்கல் அப்படிங்கிறத நடத்தி முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்தந்த எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து கிரவுண்டை ரெடி பண்ண சொல்லி அவங்களுக்கு மெமோ மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றின அப்டேட் நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துருங்க. அளவுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆகுன்னு கேட்குறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான் டிசம்பர் பத்தாம் தேதி நடைபெற்றிருக்கு எக்ஸாம் அப்படின்னா ஜனவரி பத்தாம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக ஜனவரி பத்துலேருந்து பதினஞ்சு அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கணும். ஆனால் அந்த பதினஞ்சு அந்த சம்திங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கான லீவ் வந்து தொடர்ச்சியாக வரதுனால கண்டிப்பாக இதுக்கு இடைப்பட்ட இப்போ பத்தாம் தேதி இன்றைக்கே கூட உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கே கூட ரிலீஸ் ஆகலாம், இல்லை நாளைக்கு ரிலீஸ் ஆகலாம். இப்போ வந்து இந்த இடையில வந்து சண்டே, அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியான அந்த பொங்கல் விடுமுறையெல்லாம் வரதுனால அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு அதாவது ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஸோ சொல்லக்கூடிய தகவலை தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் நாங்கள் சொல்கிறது என்னன்றது உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? ஸோ நம்ம மெயினாக சொல்கிறது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எக்ஸாமுக்கான ரிசல்ட் எப்போ எப்படி எக்ஸாம் நடந்திருக்கு, எத்தனை நாள் கழிச்சு எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்திருக்குன்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் சொல்லி சொல்லியிருக்கிறோம். போன இயர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எக்ஸாம் வந்து நடந்தது. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி மற்றும் மெயின் எக்ஸாம் ரெண்டு தேர்வுமே ஒரே நாளாக தான் நடக்கும், ஒரே ஓ மேலே தான் எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே தெரியும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எக்ஸாம் நடந்து ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தாறாம் தேதி உங்களுக்கு ரிசல்ட்ன்றது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய ஷார்ப்பாக முப்பது நாள். ஸோ அதே போல் தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் பத்தாம் தேதி ததை தேதி வந்து எக்ஸாம் நடைபெற்றிருக்குன்னா இந்த ஜனவரி பத்தாம் தேதி இந்த இடைப்பட்ட கேப்பில் அவங்க ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபிசிக்கலுக்கான டேட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால இன்னைக்கு ரிலீஸ் பண்ணால் கூட இன்னும் இருபத்தஞ்சு நாள் தான் இருக்குது ஃபிசிக்கலுக்கு. ஓகேவா? ஸோ அந்த இருபத்தஞ்சு நாளில் எழுபது மெயின் எக்ஸாமில் வந்து எழுபது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எழுபது மார்க்குக்கு. அதில் அறுபத்தஞ்சு எடுத்தவனால கூட, நான் ஒருமையில் பேசணும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லிடுறேன். ஸோ அந்த அறுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்து எடுத்து இருக்கிறவங்களால கூட ஃபிசிக்கலில் twenty four out of twenty four வந்து எடுக்க முடியாமல் போகலாம். அதனால் திரும்பவும் சொல்கிறேன், அறுபது மதிப்பெண் எடுத்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். கடைசி நேரத்தில் யாராலுமே சரியான முறையில் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு நாளில் நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் அவங்க உடம்பு வந்து ஒரு சிலருக்கு ஒத்துழைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களால வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டார் போட முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ஐம்பத்தொன்பது அறுபது மார்க் எடுத்துகிற மாணவர்களுக்கு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக ஆல் the best. கண்டிப்பாக வந்து இன்னும் இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி ஸோ எந்த ஒரு இன்ஜூரியும் ஆகாமல் நல்ல முறையில் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல முறையில் வந்து ஃபிசிக்கல் பண்ண வந்து நான் கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஸோ ரிசல்ட் இந்த டேட்டு கேட்டீங்க. ஸோ இன்றைக்கி கூட ரிலீஸ் ஆகலாம், இல்லை நாளைக்கு ரிலீஸ் ஆகலாம். ஆனால் பொங்கலுக்கு அடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி ஆச்சு அப்படின்னா ஃபிசிக்கல்ன்றது தள்ளி போகலாம். ஓகேவா? அதாவது அந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி அந்த அதுக்கு நிகர, அதாவது அந்த ஈக்குவலான டேட்டில் வந்து ஃபிசிக்கலுக்கு, அதாவது ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஃபிசிக்கல் வந்து மேக்ஸிமம் தள்ளி போகலாம். ஸோ சொல்கிறத புரியும்னு நினைக்கிறேன். அதனால் இப் இன்னைக்கிலிருந்து, அதாவது இன்னைக்கு பத்தாம் தேதி இன்னையிலிருந்து நம்ம வந்து ரிசல்ட்டுக்கான டேட்டை வந்து நம்ம சாரி ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு லேட் ஆகும் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா இத்தனை நாள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண டைம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து இவ்வளோ நாள் one month two month three month அவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் வரையும்லாம் படிச்சிருக்கிற ஆளுலாம் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னா இப்போ ஃபிசிக்கல் ஐந்தாம் தேதி வைக்கக்கூடிய ஃபிசிக்கலை வந்து நல்ல முறையில் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணி நீங்கள் என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்களோ அந்த போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ரிசல்ட் பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன் இதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு. ஸோ வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை இந்த வீடியோ பதிவு மூலிமா அவங்க தீர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.